Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெண்டே முட்டையை வச்சு ஒரு டேஸ்டியான சைடிஷ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சைடிஷ் செய்ய ஃபஸ்ட்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, மூணு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிடிச்சு பார்த்தா வடை பதத்துக்கு பிடிபடணுங்க. இது சரியான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம ரெடி பண்ண பேட்டரை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்டரும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளியும் சேர்த்து, கூடவே நாலஞ்சு முந்திரியை சேர்த்து, அரை டீஸ்பூன் சோம்பை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ண ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம கிரேவியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ண வச்ச முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான முட்டை வடை கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்ல ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.